வணக்கம், இது Santhiya's Tamil Charal.
திருதராஷ்டிரர் யுதிஷ்டிரருக்கு காண்டவ பிரஸ்தம் என்ற நாட்டை வழங்கி மன்னனாக முடிசூடி வைத்தார். கண்ணபிரானின் வேண்டுகோளை ஏற்று இந்திரன் விஸ்வகர்மாவை காண்டவ பிரஸ்தத்திற்கு அனுப்பி வைத்தார். விஸ்வகர்மா பாண்டவர்களுக்காக காண்டவ பிரஸ்தத்தை அழகிய நகராக மாற்றினார். அது முதல் அந்த நகரம் இந்திரபிரஸ்தம் என அழைக்கப்பட்டது. ஒரு நாள் நாரத முனிவர் பாண்டவர்களை காண இந்திரபிரஸ்தம் வந்தடைந்தார். பாண்டவர்கள் அவரை வரவேற்று வணங்கி உபசரித்தனர். பின்னர் நாரதர் பாண்டவர் ஐவரை மட்டும் தனிமையில் வைத்து கதை ஒன்றை கூறினார். பாண்டவர்களே, முன்னொரு காலத்தில் இரணியகசிபு என்ற அரசனின் வழிவந்த நிருபன் என்பவன் இருந்தான். அவனுக்கு இரண்டு புதல்வர்கள். மூத்தவன் சுந்தன், இளையவன் உபசுந்தன். இருவருமே கொடிய எண்ணம் கொண்டவர்கள். இருந்தாலும் இருவரும் ஒரே எண்ணமும் ஒரே நடத்தையும் கொண்டு தங்களுக்குள் மிக ஒற்றுமையுடன் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் இருவருக்குமே மூன்று உலகங்களையும் வெல்ல வேண்டும் என்ற பேராசை உண்டானது. அதனால் இருவரும் விந்திய மலைக்கு சென்று கடும் தவம் செய்தனர். அவர்களின் தவத்தை கலைக்க தேவர்கள் பல முயற்சிகளை மேற்கொண்டனர். உயர்ந்த ரத்தினங்கள், அழகிய பெண்கள், இயற்கை சீற்றங்கள் போன்றவற்றை அனுப்பி வைத்தனர். அவர்களின் தவத்தை கலைக்கவே முடியவில்லை. பின்னர் அவர்களின் தாய், மனைவி, சகோதரி போன்றவர்கள் பிற ஆடவர்களால் துன்பப்படுவது போன்ற மாயையை உருவாக்கினர். ஆனால் அவர்களோ தங்கள் தவத்தில் உறுதியாய் இருந்தனர். அவர்களின் தவத்தை கண்ட பிரம்மதேவன் அவர்கள் முன் தோன்றினார். என்ன வரம் வேண்டும், கேளுங்கள், தருகிறேன் என்றார். அதற்கு அவர்கள், பெருமானே, மாய வித்தையும் அஸ்திரங்களையும் எங்களுக்கு அருள வேண்டும். நாங்கள் வலிமை மிக்கவர்களாகவும் நினைத்த வடிவம் எடுக்கக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். மூன்று உலகங்களையும் வெற்றி கொள்ள வேண்டும். மரணம் இல்லாதவர்களாக இருக்க வேண்டும். இத்தகைய வரங்களை எங்களுக்கு தாருங்கள் என்றனர். அதற்கு பிரம்மதேவர், மரணமில்லா வாழ்வை தவிர மற்ற அனைத்து வரங்களையும் தருகிறேன். மனிதர்களுக்கு அமரத்துவம் என்பது கிடையாது. அதனால் அந்த வரத்தை மட்டும் என்னால் தர முடியாது. மற்ற அனைத்து வரங்களும் தருகிறேன் என்றார். அதற்கு அவர்கள் மறுமொழியாக, பெருமானே, எங்களுள் ஒருவருக்கு மற்றொருவரால் மட்டுமே மரணம் உண்டாக வேண்டும். மூன்று உலகங்களிலுள்ள வேறொருவரால் எங்களுக்கு மரணம் உண்டாக கூடாது. அதேபோல் வேறு எந்த பொருளாலும் உயிர்களாலும் மரணம் உண்டாக கூடாது என்று வரம் வேண்டினர். பிரம்மதேவரும் அவர்களுக்கு அந்த வரத்தினை அருளினார். வரம் பெற்ற அவர்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. தலைகால் புரியவில்லை. மூன்று உலகங்களின் மீதும் படையெடுத்து அவற்றை கைப்பற்றினர்.
எங்கும் யாகங்களும் தியானங்களும் நிகழாத வண்ணம் தடுத்தனர். முனிவர்களையும் மன்னர்களையும் தேவ ரிஷிகளையும் கொன்று குவித்தனர். இதனால் தேவர்களும் பிரம்ம ரிஷிகளும் பிரம்மதேவனிடம் வந்து முறையிட்டனர். பிரம்மதேவர் யோசித்து விஸ்வகர்மாவை வரவழைத்தார். அவரிடம் அழகிய பெண் ஒருத்தியை உருவாக்கச் சொன்னார். அவரும் அனைவரும் மயங்கும் வண்ணம் பேரழகி ஒருத்தியை உருவாக்கினார். பிரம்மதேவர் அவளுக்கு திலோத்தமை என பெயரிட்டார். அவள் பேரழகியாய் திகழ்ந்தாள். இந்திரன் தன் உடல் முழுவதையும் கண்களாக்கி அவளை ரசித்தான். சிவபெருமான் அவள் செல்லும் திசையெல்லாம் முகமாக கொண்டு அவளை கண்டார். தேவர்கள் அனைவரும் அவளையே பார்த்து கொண்டிருந்தனர். பிரம்மதேவர் அவளை சுந்தன் மற்றும் உபசுந்தனை மயக்கும்படி அனுப்பி வைத்தார். அவள் விடை பெற்று கொண்டு அங்கிருந்து புறப்பட்டாள். சுந்தனும் உபசுந்தனும் தங்களை எதிர்ப்பவர் இவ்வுலகில் எவரும் இல்லை என்ற செருக்கில் இருந்தனர். ஒரு நாள் அழகிய பெண்களை அழைத்து கொண்டு விந்திய மலைச்சாரலுக்கு சென்றனர். அங்கு மதுபானத்தை குடித்துவிட்டு சிற்றின்ப களிப்பில் ஆடி பாடி திரிந்தனர். அப்போது திலோத்தமை அங்கு மலர் கொய்வது போல வந்தாள். அவள் அவர்களை மயக்கும் வண்ணம் ஆடை அணிந்திருந்தாள். குடிமயக்கத்தில் இருந்த அவர்கள் மலர் கொய்து கொண்டிருந்த திலோத்தமையை கண்டனர். இருவரும் அவள் அழகில் மயங்கினர். அவளை அடைய வேண்டும் என்ற ஆசை இருவருக்குமே தோன்றவே விருப்ப மிகுதியால் அவளின் வலக்கையை சுந்தனும் இடக்கையை உபசுந்தனும் பற்றினர். மது மயக்கத்தாலும் காமத்தினாலும் ஒருவர் மற்றவர் மேல் கோபம் கொண்டு பேசினர். இவள் என் மனைவி, உன்னால் மரியாதை செய்யத்தக்கவள் என்றான் சுந்தன். இல்லை இல்லை, இவள் என் மனைவி, உனக்கு மருமகள் போன்றவள் என்றான் உபசுந்தன். இவள் எனக்குத்தான், இல்லை எனக்குத்தான் என இருவரும் மாறி மாறி சொல்லிக்கொண்டனர். இருவரும் பெரும் கோபம் கொண்டனர். தம் ஒற்றுமையை இழந்தனர். தங்கள் சகோதரத்துவத்தை மறந்தனர். தங்களுக்குள் பகை கொண்டனர். இருவரும் மாறி மாறி தாக்கிக் கொண்டனர். இறுதியில் இருவரும் இறந்து போயினர். அவர்கள் இறந்த பின் பிரம்மதேவர் அங்கு வந்தார். திலோத்தமையை பாராட்டினார். அவளை கௌரவிக்கும் பொருட்டு, திலோத்தமையே, சூரியன் இருக்கும் வரைக்கும் நீயும் இவ்வுலகில் இருப்பாய். உன் ஒளியினால் உன்னை யாரும் காண முடியாது என்று வரம் அருளினார் என்று கதையை கூறி முடித்த நாரதர் யுதிஷ்டிரரை பார்த்து, யுதிஷ்டிரா, சுந்தன் மற்றும் உபசுந்தன் போல நீங்கள் அறிவிலிகள் அல்ல. இருந்தாலும் காலத்தினால் எத்தகைய மாற்றங்களும் நிகழலாம். நீங்கள் 5 பேருமே பாஞ்சாலியின் கணவன்மார்கள். மிகுந்த ஒற்றுமையுடன் வாழும் உங்களுக்குள் அவள் பொருட்டு பகை உண்டாக கூடாது. அவ்வாறு பகை ஏற்பட்டால் நீங்கள் நிச்சயம் அழிந்து போவீர்கள். அதனால் அவ்வாறு நிகழாத வண்ணம் ஒரு உபாயத்தை நாம் தேட வேண்டும் என்றார். பாண்டவர்கள் தங்களுக்குள் பேசி ஒரு விதியை ஏற்படுத்தி கொண்டனர். திரௌபதி ஒரு ஆண்டுக்கு ஒருவர் வீட்டில் வசிக்க வேண்டும். அவ்வாறு வாழ்ந்து இல்லற இன்பம் காணும்போது மற்ற பாண்டவர்கள் பார்க்கக்கூடாது. மீறினால் அவர்கள் ஒரு ஆண்டு பிரம்மச்சரிய விரதம் மேற்கொண்டு வனவாசம் மேற்கொள்ள வேண்டும் என்று பாண்டவர்கள் தங்களுக்குள் ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டனர்.
பின்னர் நாரதர் அவர்களிடமிருந்து விடைபெற்று தேவலோகம் சென்றார். இதுபோல கதை துணுக்குடன் அடுத்த காணொளியில் காண்போம். நன்றி.